அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரையும் இந்த வரலாற்று துளிகள் நிகழ்வுக்கு வரவேற்பதில் மிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தன் வரலாறை படிக்காதவன் வரலாறு படைக்க முடியாது என்று அமெரிக்காவையே புரட்டி போட்ட மாபெரும் சிந்தனையாளர் மால்கம் எக்ஸ் அவர்கள் கூறுகிறார். அதே போன்று மிகப்பெரிய உலக புகழ்பெற்ற வரலாற்று ஆய்வாளர் பிலிப் கே ஹிட்டி என்ற ஆய்வாளர் கூறுகிறார், மனித சமுதாய வரலாறை எழுதும் பொழுது இஸ்லாமை தவிர்க்கவே முடியாது என்று கூறுகிறார். ஏனென்றால் இஸ்லாமிய வரலாறு என்பது மனித சமுதாய எழுச்சிக்கு மிக முக்கிய பங்கு வகித்திருக்கிறது என்று அவர் கூறுகிறார். அந்த அடிப்படையில் நாமும் சில நம்முடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வோம். அந்த அடிப்படையில் தான் இந்த வரலாற்று துளிகள் நிகழ்ச்சியை நாம் இங்கே நடத்துகிறோம். இன்று இன்றைய வரலாற்று துளிகள் நிகழ்வில் நாம் ஒரு சிறிய ஒரு நெகிழ்வான சம்பவ நிகழ்வை நாம் பார்ப்போம். ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு தடவை ஒரு பெண்மணி தன் இரண்டு பெண் குழந்தைகளை கொண்டு வருகிறார். அந்த பிஞ்சு குழந்தைகளை கொண்டு வந்தவர் அந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், சாப்பிட ஏதாவது உணவு இருக்குமா, நாங்கள் எங்கள் நாங்கள் மிகவும் பசியோடு இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆயிஷா நாயகி அவர்களோ யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லை என்று கூற மாட்டார்கள், இருப்பதை எடுத்து கொடுப்பார்கள். அவர்களுடைய வீடுகளெல்லாம் எளிமையான வீடுகள், எப்பொழுதும் உணவு பற்றாக்குறை இருக்கும். அந்த சமயத்தில் கேட்டு வந்தவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே என்று வீட்டின் உள்ளே போய் தேடுகிறார்கள். ஒன்றுமே கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு மூன்று பேரீச்சம்பழங்கள் தான் கிடைத்தன. அதனை கொண்டு வந்து அந்த பெண்மணிகள்கிட்ட கொடுத்து, நீங்க வச்சுக்கிறீங்க, இதுதான் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்மணியும் அந்த மூன்று பேரீச்சம்பழங்களை வாங்கி ஒரு பேரீச்சம்பழத்தை ஒரு பெண் குழந்தையிடமும் இன்னொரு பேரீச்சம்பழத்தை இன்னொரு பெண் குழந்தையிடமும் கொடுக்கிறார்கள். பசியோடு இருந்த அந்த பிஞ்சு குழந்தைகள் விறுவிறுவென்று வேகமாக அந்த பழங்களை தின்று முடித்து விட்டன. தின்று முடித்த கையோடு தன் தாய் வைத்திருக்கிற அந்த மூன்றாவது பேரீச்சம்பழத்தை ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கின்றன. இதனை உணர்ந்த அந்த தாய் தன் பசியை பொருட்படுத்தாமல் அதனையும் இரண்டாக பிரித்து ஒரு சுளையை ஒரு பெண் குழந்தையிடமும் இன்னொரு சுளையை இன்னொரு பெண் குழந்தையிடமும் கொடுத்து விடுகிறார். அதையும் அவர்கள் வேகமாக தின்று முடித்து விடுகிறார்கள். தன் இந்த தாய் கடைசி வரை சாப்பிடவே இல்லை. இதனை நெகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த பெண்மணியும் குழந்தைகளும் விடைபெற்று சென்ற பிறகு அண்ணல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். அப்பொழுது இந்த நடந்த நிகழ்வை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணலாரிடம் மிக நெகிழ்ச்சியோடு வியப்போடு கூறுகிறார்கள். இதனை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், அந்த பெண்மணிக்கு சோனம் நிச்சயமாகிவிட்டது என்று கூறினார்கள். ஏனென்றால் பெண் மக்களை, பெண் குழந்தைகளை அன்புடனும் கருணையுடனும் வளர்ப்பவர்களுக்கு, அவர்கள் மீது மிகுந்த அன்பை காட்டுபவர்களுக்கு அந்த குழந்தைகள் நாளைக்கு அந்த பெற்றோர்களின் நரகத்திற்கு அவர்கள் செல்லாமல் இருப்பதற்கான திரையாகி விடுகிறார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த குழந்தைகளிடம் இந்த தியாக மனப்பானையோ மனப்பான்மையோடு கருணையையும் அன்பையும் காட்டிய அந்த தாய்க்கு சோனம் நிச்சயமாகிவிட்டது என்று கூறினார்கள். ஆக ஒரு பேரீச்சம்பழம் சிறிய தியாகத்தை செய்யும் பொழுது அது சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. குழந்தைகளிடமும் பெண் குறிப்பாக பெண் குழந்தைகளிடம் நாம் மிகுந்த அன்புடனும் கருணையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நிகழ்வை இன்னொரு அடுத்த வரலாற்று துளிகள் நிகழ்ச்சி நாம் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.